இனிய வணக்கம் நண்பர்களே. தொடர்ந்து சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியால் இனி வருகின்ற காலங்களில் கும்பராசி நண்பர்களுக்கு நடக்க இருக்கின்ற கிரகநிலை மாற்றம் எப்படி அமைய போகுது, உங்களுக்கான சாதகமான பலன் என்ன, நீங்கள் எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். மேலும் நீங்கள் இந்த ஒரு பதிவை முதல் முதலாக பார்ப்பதாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் வேலிருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையிலும் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி நண்பர்களே, உங்கள் ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் பார்த்தீங்கன்னா அவிட்டம் 3 4 பாதங்கள்னே, சதயம் பூரட்டாதி 1 2 3 பாதங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த மாதத்தில் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில சனினே ராகு, பஞ்சமஸ்தானத்தில் குருனே, ரண ருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரனோ, கலத்தர ஸ்தானத்தில் சூரியனு, புதன் கேது அஷ்டம ஸ்தானத்தில் செவ்வாய்னு, தொழில் ஸ்தானத்தில் சந்திரனு வலம் வர போகுது. இந்த மாதத்தில் வருகின்ற 11ஆம் தேதி பார்த்தீங்கன்னா கலசர ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதனும் பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுது. 14ஆம் தேதியில் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுதுங்க. 15ஆம் தேதி தாங்க ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து சுக்கிரனும் கலத்தர ஸ்தானத்துக்கு மாறுதுங்க. 16ஆம் தேதியில பார்த்தீங்கன்னா கலத்தர ஸ்தானத்துல இருந்து சூரியனும் அஷ்டமஸ்தானத்துக்கு மாறுதுங்க. 29ஆம் தேதியில பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்துல இருந்து புதனுமே பாக்கியஸ்தானத்துக்கு மாறுது. நீங்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காரியம் செய்தாலும் நீங்கள் அதில் முன்னேற்றம் காண வேண்டும்னு ரொம்பவே ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீங்க. அதற்காக நீங்கள் உழைப்பதற்கு ரொம்பவே அஞ்ச மாட்டீங்க. எவ்வளவு கஷ்டமான விஷயமாக இருந்தாலும் அது ஒரு கை பார்த்துட்டு அதில் வெற்றி காணக்கூடிய நபர்கள் தாங்க நீங்கள். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்களை பெறுவதில் சிரமம் இருக்காதுங்க. வீணாக நீங்கள் மனதை உறுத்தி கொண்டிருந்த கவலைகளை தூக்கி போட்டுடுங்க. எவ்வளவு திறமையுடன் செயல்பட்டாலும் காரியம் தடங்கள் ஏற்படலாம். அடுத்தவருக்கு உதவிகள் செய்யும் போது நீங்கள் ரொம்பவே கவனமாக இருக்கணும். பயணத்தினால வீண் செலவுகள் உங்களுக்கு உண்டாகுங்க. அலைச்சலும் ஏற்படலாம். மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களை இழுபறியான நிலை காணப்படுதுங்க. புதிய ஆர்டர்கள் தொடர்பாக நீங்கள் அலையபடி இருந்தாலுமே சாதகமான முடிவைத்தான் தரும். பணவரத்து திருப்திகரமாக இருக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவங்க அலுவலகம் தொடர்பான பணிகளை நீங்கள் முழு மூச்சுடன் செயல்பட்டால் முன்னேற்றம் பெறுவீங்க. பயணங்களின் போது உடைமைகளை கவனமாக பாதுகாத்து வைப்பது ரொம்பவே நல்லது. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கிடுங்க. கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா இருந்த மன வருத்தம் நீங்கி குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக நீங்கள் திட்டங்களை ஒன்றாக செயல்படுத்துவீங்க. புதிதாக பார்த்தீங்கன்னா வீடு மனை வாங்குவதற்கான வேலைகளை நீங்கள் தொடங்குவீங்க. பெண்களுக்கு மற்றவர்களுடைய பொறுப்புகளை ஏற்பதை தவிர்ப்பது தான் நல்லது. வீண் அலைச்சல்கள் கூட உங்களுக்கு உண்டாகிடுங்க.
அரசியல்வாதிகளுக்கு பார்த்தீங்கன்னா தொண்டர்களால் ஆதாயம் ஏற்பட இருக்குது. மக்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில் ஆர்வம் காட்டுவீங்க. மேலிடத்திலிருந்து பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான செய்திகள் உங்களுக்கு வந்து சேருங்க. கலைத்துறையினருக்கு பார்த்தீங்கன்னா பணவரத்து இருக்க போகுது. வராமல் இழுபறியாக இருந்த பணம் கூட உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடுங்க. வேலை பளு காரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்க வேண்டியதாக கூட இருக்கலாம். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் நீங்கள் முழு மூச்சுடன் ஈடுபடுவீங்க. உங்களது பொருட்கள் மீது நீங்கள் கூடுதல் கவனமாக இருப்பது தாங்க நல்லது. மேலும் எல்லா விதத்திலும் நன்மைகள் பல நடைபெற தொடர்ந்து நீங்கள் விநாயகர் பெருமானை வழிபாட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதத்தில் உங்கள் விரும்பாத இடமாற்றம் கூட உங்களுக்கு ஏற்படலாம். குறிக்கோள் இன்றி வீணாக அலைய நேரிடுங்க. செலவுகள் அதிகரிக்குங்க. சகோதரர்கள் மூலம் பார்த்தீங்கன்னா நன்மைகள் உங்களுக்கு உண்டாக இருக்குது. மனோதைரியம் கூட போகுது. புதிய நட்பு உங்களுக்கு கிடைத்திடுங்க. எதிலும் எச்சரிக்கையாக இருப்பது தான் நல்லது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத தடங்கள் வரலாம். பணவரத்து இருந்தாலுமே தேவை அதிகரிக்க கூடுங்க. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைக்க பெறுவீங்க. அவர்களால் உங்களுக்கான நன்மையை உண்டாகிடுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க பார்த்தீங்கன்னா நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லது. வேகத்தில் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் பணிபுரியவங்களுக்கு அதிகம் ஏற்படும். குடும்பத்தை விட்டு வெளியே சென்று தங்க நேரிடலாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய உறவுல மகிழ்ச்சி நீடிக்க போகுது. விருந்தினர்கள் வருகை இருந்துடுங்க. திருமண முயற்சிகளின் போது சாதகமான பலனை தான் தரும். பிள்ளைகளுடன் சந்தோஷமாக நீங்கள் பொழுதினை கழித்து மகிழ்வீங்க. பெண்களுக்கு அடுத்தவங்களுடைய வேலைக்காக நீங்கள் வீணாக அலைய நேரிடலாம். கலைத்துறையினரை பொறுத்தவரை எடுத்த காரியத்தை நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. அரசியல் துறையினருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த பண உதவி கிடைக்க போகுது. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற நீங்கள் முழு மூச்சாக பாடுபட வேண்டியதாக இருக்கும். புதிய நட்பு கிடைப்பதோடு அவர்களுடைய ஆலோசனை உங்கள் வெற்றிக்கு வழிவகுக்குங்க. ஆனாலும் எதிலும் எச்சரிக்கையுடன் செயல்படுவது தாங்க நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்கள் ராசியில் அற்புத மாற்றங்கள் நிகழ இருக்குதுங்க. உங்கள் ராசியில் நிகழக்கூடிய ஒரு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டம் தாங்க இது. பெரிய அளவில் கஷ்டங்கள் எதுவும் இருக்காது. கடந்த ஆண்டுகளில் பட்ட கஷ்டங்களை எல்லாம் இனி விலக போகுது. செப்டம்பர் மாதத்தினுடைய பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா இரண்டா சுபர்கள் குருவோ சுக்கிரனோ ராசியை வலுப்படுத்த போகிறாங்க. இது பெரிய அளவில் பெரிய விசேஷ அமைப்பினை ஏற்படுத்தி தருங்க. 10ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நல்ல அதிர்ஷ்ட அமைப்பு உங்களுக்கு காத்திருக்குது. எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கூட கிடைத்திருங்க. பங்கு சந்தையில் கை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. எதிர்பார்த்த விதமாக ஒரு நண்பர் உங்களுக்கு கை கொடுப்பாரு. எல்லா நிலைமைகளிலும் முன்னேற்றமான அமைப்பை நீங்கள் பெறுவீங்க. ஜென்மசனி விலகி இருக்குதுங்க. இருந்தாலுமே நல்ல நிலைமையில இல்லைன்னு வருந்தி கொண்டிருந்தவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இந்த காலத்தில் உங்களுக்கு ஏற்படுங்க.
10 ஆண்டுகளாக குரு பார்வை உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்குல்ல, இனி குரு சுக்கிரன் பார்வை சேர்ந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வழி பிறப்பதை கண்கூட நீங்க பார்க்க முடியும். தொட்டது துலங்கக்கூடிய ஒரு காலம் தாங்க இந்த காலம். இந்த காலத்துல நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக மாறிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் உங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. திருமண யோகமும் கைகூடி வரப்போகுதுங்க. புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. வேலை மாற்றம் உண்டாகலாம். தொழில் முன்னேற்றம் அடைய கூடிய முயற்சிகள் செய்வது நல்லது. வியாபார அமைப்புகளும் பார்த்தீங்கன்னா செழிப்பாக இருக்க போகுதுங்க. ஜென்மத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். அந்த ஜென்ம ராகுவும் ஓராண்டு விலகிவிட போறாரு. பின்பு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அமோகமான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலம் அமைய போகுது. பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல சனி இருப்பது உங்க ராசியில பணவரவுல கொஞ்சம் பாதிப்பை ஏற்படுத்திடலாம். 9ஆம் இடத்துக்கு செவ்வாய் வரப்போறாரு. அப்பாவின் உறவுகளிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. குருவின் பார்வையால செவ்வாய் இருப்பதால பெரிய அளவுல பாதிப்புகள் ஏற்படாதுங்க. தந்தைக்கு ஏதாவது செலவு, சொந்த ஊர் தொடர்பான செலவுகள் போன்றவற்றை நீங்க செய்ய வேண்டியதாக இருக்கும். ஆனா அவை அனைத்துமே நீங்க சமாளிக்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு இருக்குதுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல கும்பராசியில அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திர பலன்களாக எப்படி அமைந்திருக்குதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த ராசியில அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவங்களுக்கு கூடுதலாக பணியாற்ற வேண்டியதா இருக்கும். ஆர்டர்கள் கிடைக்க நீங்க அலைய வேண்டி இருக்குங்க. பணவரத்து இருந்தாலுமே கொடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. உத்தியோகத்துல இருப்பவங்க கவனமாக இருப்பது நல்லது. புதிய பதவிகள் தொடர்பான விஷயங்களை தாமதப்பட்டாலும் பொறுப்புகள் உங்களுக்கு அதிகரித்திடுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகப்படியான நலன்களை பெற ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை உச்சரிப்பது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுடைய வேலை திறனை கூட்டிக் கொள்ள புதிய அலுவலக பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளும் சந்தித்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை சமாளிப்பீங்க. அடுத்து வரக்கூடிய சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுடைய சமயோஜித புத்தியால் நீங்கள் பிரச்சனைகளிலிருந்து தப்பித்து கொள்வீங்க. உத்தியோகத்தர்களுக்கும் பார்த்தீங்கன்னா நன்றாக இருக்க போகுதுங்க. வியாபாரிகளுக்கு பார்த்தீங்கன்னா பொருட்கள் விற்பனை ரொம்பவே நன்றாக நடக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக செய்வது தான் நல்லது. குடும்பத்தில் இருந்தவர்களுக்கு அனுசரித்து செல்வது நல்லதுங்க. வாழ்க்கை துணையினுடைய உடல்நலனை நீங்கள் அக்கறை செலுத்துங்க. சிறிய விஷயங்களுக்கு கூட கோபம் உங்களுக்கு உண்டாகலாம். அதனால் உறவினர்களே நண்பர்களிடம் கவனமாக பேசுங்க. விபரீத ஆசைகள் உங்களுக்குள்ள ஏற்படலாம். கவனமாக இருங்க. அடுத்தபடியாக வரக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பேச்சில் இனிமை, சாதுரியம் தால நீங்கள் எடுத்த காரியங்களை சாதகமான பலனை பெறுவீங்க. உங்கள் பொருட்களை நீங்கள் கவனமாக வைத்துக்கொள்வது தாங்க நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா படிப்படியான வளர்ச்சியை நீங்கள் காண போறீங்க. வருமானமும் நன்றாக இருப்பதால் சொந்தங்களுக்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். சக ஊழியர்களால் நன்மைகளை நீங்கள் அடைவீங்க. புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டாயிருக்குது. தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சரி செய்ய வேண்டும் நினைச்சீங்கன்னா பெருமாளை தரிசித்து வணங்கி வர எதிர்பார்த்த காரிய அனுகூலம் உங்களுக்கு உண்டாகிடுங்க. கொடுக்கல் வாங்கல இருக்கக்கூடிய சிரமமும் சீராகுங்க. விநாயகர் பெருமானை தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் காரிய தடைகளை உங்களுக்கு போக்கிடுங்க. நன்மைகள் அதிக அளவில் ஏற்படுத்தி தருவார் விநாயகர் பெருமானும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் கும்பராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நீங்க வேல் இருக்க பயமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.